Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் அயன் சத்து அதிகமாக உள்ள முருங்கைக்காய் சூப் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சூப்பை ஒரு டைம் பண்ணி நீங்கள் குடிச்சிங்கன்னா அடுத்தடுத்து நீங்கள் இதை தான் பண்ணுவீங்க. சாம்பார் கூட வைக்க மாட்டீங்க. அவ்வளோ டேஸ்ட் அற்புதமாக இருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். நாலு முருங்கைக்காயை கழுவி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றரை லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி லேசாக கொதி வந்ததும் இதை சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் எல்லாமே சேர்த்துடலாம். அது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியோட தண்டு மட்டும் வச்சுருக்கேன், அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா கொதிக்கணும். அப்பப்போ கிளறி மட்டும் நம்ம விட்டுக்கலாம். அப்பப்போ இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தால் தான் ஈவனாக எல்லா பக்கமே நல்லா வேகும். வேகட்டும், ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. கலர்லாம் ஓரளவு நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் வேகட்டும், அதுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இன்னும் டென் மினிட்ஸ் ஆயிருக்கு. கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை இறக்கி ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் சேர்த்து அரைச்சிடலாம். நம்ம வேக வச்சுருந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சாச்சு. இதை வடிகட்டிடலாம். இதை டூ டைம்ஸாக அரைச்சி நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம், தேங்காய் பால் மாதிரியே. வேக வச்ச தண்ணி பத்தலைன்னா நம்ம எக்ஸ்ட்ரா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது, அப்புறம் ஃபலஃபலன்னு ஆயிரும், தண்ணி மாதிரி வந்துடும். அதனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபில்டர் பண்ணி சூப் எடுத்தாச்சு. இதை இப்போ தாளிச்சிடலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். அது கூடவே நாலு பூண்டை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர வரையும் நல்லா வதக்கணும். பச்சை வாடை வராத அளவு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த சூப்பையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். நான் காட்டியிருக்கிற அளவு திக்னஸ் இருந்தால் போதும், கரெக்டாக இருக்கும். இதை இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் இப்போ ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இதையும் இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்.
அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடலாம். இடையில இடையில நல்லா கலரி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஸ்ப்ரிங் ஆனியன் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட ஸ்ப்ரிங் ஆனியன் இல்லைன்னா கொத்தமல்லி தழை கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். முருங்கைக்காய் சூப் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கரெக்டான அளவில் கரெக்டான கலரில் நல்லா வந்திருக்கு. இதோட டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சின்ன குழந்தைங்களும் சில பெரியவங்களும் வந்துட்டு முருங்கைக்காயை உட்காந்து கடித்து சாப்பிட்டுட்டு இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா முருங்கைக்காயில் இருக்கிற சத்து எல்லாமே அவங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். முருங்கைக்காயில் அயன் சத்து அதிகமாக இருக்குது. அதனால் வாரத்தில் ரெண்டு தடவை இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ஹீமோகுளோபின் அளவு ரொம்பவே அதிகமாகும். சுகர் பேஷண்ட்டுக்கும் ரொம்பவே நல்லது. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.